அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். உங்களை பொறுத்தளவில் குரு சுக்கிர யோகம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து பண வரவில் வந்து உங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். நாச்சியார் திருமொழி கேட்கறது, படிக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு சிறப்பான வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு பிரவேசமாகி இருக்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வருகிறாரு. கன்னியில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான், கும்பத்தில் வந்து ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் வந்து வக்கரமாக இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசிக்கு வந்து ஒரு அற்புதமான பலனை தான் வந்து கொடுக்க இருக்கிறாரு. கவலைப்படாதீங்க. மிதுன ராசியில் வந்து குருவும் சுக்கிரனும் வந்து அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னே சொல்லுவேன். ராசியில் குரு மட்டும் அமர்ந்திருந்த போது குழப்பம் அசதியை கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் யோகம் கிடைக்க போகுது. பணத்தை தரக்கூடிய சுக்கிரனும் குருவும் ராசியில் இருக்கிறதுனால அபரிமிதமான பணவரவு வந்து உங்களுக்கு உண்டாகும். செய்யக்கூடிய தொழிலில் திடீர் வளர்ச்சி உருவாகும். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். திடீர் பணவரவுகள் கூட ஏற்படுங்க. விரையாதிபதியாகவும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு இருக்கிறாரு. வெளிநாடு யோகம், இடமாற்றம், நிறுவன மாற்றம் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மல்டிநேஷ்னல் நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறது தொடர்பான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு தோன்றும். பெரிய அளவில் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகுங்க. வாழவே முடியாதோ அப்படின்னு பயத்தில் இருந்தவங்க கூட ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழறதுக்கான ஒரு சூழல் வந்து உங்களுக்கு ஏற்படும். இனி வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். எதிர்நீச்சல் போட்டு எந்த செயலையும் செய்வீங்க. ஒரு துணிவு பிறக்கும் உங்கள் வாழ்க்கையில். பூர்வ புண்ணிய அனுகிரகத்தினால இந்த மாதத்தில் நல்ல பணவரவு உண்டாகும். நல்ல வேலையால் தனவரவு வந்து சேரும். பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் வந்து நல்ல பெயரும் புகழும் வந்து வாங்குவாங்க. கலைஞர்களுக்கு வந்து அபரிமிதமான பணம் கிடைக்கும். யோகம் உண்டாகும். கேது பகவான் வந்து 3ல் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல நன்மைகள் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் அக்கம் பக்கத்தினர்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி அடைந்து இனிமே வந்து ஒரு சுமூகமான வந்து உறவு வந்து மேம்படும். விநாயக பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது, அவருடைய நாமங்கள் உச்சரிக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு செயல் அப்படின்னே சொல்லுவேன். பிள்ளையார்பட்டி சென்று விநாயக பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. சொத்துக்களில் சில சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து இனிமேல் சுமூகமாக ஒரு தீர்வுக்கு வந்து தீருங்க. தாம்பத்திய வாழ்க்கையை பொறுத்தளவில் குறைபாடு ஏற்படும். ஆறுக்குரிய செவ்வாய் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. வீட்டில் இருக்கக்கூடிய பழுதுகளை வந்து சரி செய்வீங்க. சகோதர வகையில் பகைமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க. 4ல் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயை வக்ர சனி பார்க்கறதுனால வீட்டில் பழுதுகள், வாகனங்களில் பழுதுகள், சொத்துக்களில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. தாயினுடைய உடல்நிலையிலையும் வந்து கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவில் பொதுவாகவே வந்து சகோதரருடன் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். செவ்வாய் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சனியும் பார்க்கறதுனால சகோதரருடன் வந்து ரொம்ப அதிகமான கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வீடு கட்டுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கட்டுமானங்களில் பாதிப்பு வரும். முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நெஞ்சக பிரச்சனை வர்றதுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சுக்கிரன் வந்து ராசியில் அமர்ந்திருக்கிறது வந்து மகள் வாழ்க்கையில் ரொம்ப யோகத்தை உண்டாக்கும். பெண் தொழில் முனைவோர்களுக்கு வந்து பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும். பெண் பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வீட்டு கடன் வாங்குவது, படிப்புக்கு கடன் வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் வந்து இனிமேல் சரியாகும். குரு ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால சில சலனங்கள், எதிர்பார்ப்புகள், நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நெருக்கடி ஏற்படும். எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து குருவும் சுக்கிரனும் வந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதில் எந்த அச்சமும் கிடையாது உங்களுக்கு. புதிய அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய யோகம் கூட வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்குதுங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சொத்து வாங்கும் யோகம் வந்து இருக்குது. மூத்த சகோதரர்கிட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். விரயமான பொருள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். இழந்த காதல் புதுப்பிக்கப்படும். விட்டு போன திருமண சம்பந்தம் வந்து மீண்டும் உங்களையே தேடி வரும். தொழில் வளம் பெருகுங்க. அழகுக்கு முக்கியத்துவம் செலுத்துவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னே சொல்லுவேன். அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கட்சி தலைமையின் நம்பிக்கையை வந்து பெறுவீங்க. கலைத்துறையினராக இருந்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களை பொறுத்தளவில் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. பொறுப்புகள் வந்து மாணவர்களுக்கு அதிகரிக்குங்க.
மிருகசீரிஷம் 3 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் பகைவர்களினுடைய தொல்லை குறையுங்க. நீதிமன்றத்தில் இதுவரை அலக்கழித்த வழக்குகள் வந்து முடிவடையும். உங்களுடைய சொத்துக்கள் வந்து மீண்டும் உங்கள் கைக்கே வந்து சேரும். வியாபாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பணம் பெருகும். பணம் கையில் சரளமாக புரளும். கூட்டுத்தொழில் பார்ட்னர்கள் இன்முகமாக பழகுவாங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சிலர் தங்கள் வசிப்பிடங்களை வந்து மாற்றுவீங்க. அடிக்கடி வீடு மாறுவாங்க. பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பயணத்தின் போது கைப்பொருள் தொலைந்து போக நேரலாம். சட்டவிரோதமான காரியங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வம்பு, சண்டை, சச்சரவு இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் கணக்கு வழக்குகளை சரியாக வச்சுக்கல அப்படின்னா அரசாங்கத்தால் தொல்லைகள் வரும். இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களை பொறுத்தளவில் மேலதிகாரிகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரிடமே வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு செயலை வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து நீங்கள் காமிக்காதீங்க, சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. காவல்துறையிடம் வந்து சிக்கி அவமானப்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுனராசி அன்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னா பெருமாளை வந்து புதன்கிழமைகளை அர்ச்சனை செய்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா திருமணம் தடைபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த திருமண தடை நீங்கி கூடிய சீக்கிரம் வந்து திருமணம் நடைபெறும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 17, 18 இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் நடத்தி வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.